இஸ்ரேலும் ஈரானும் இரண்டு சக்தி வாய்ந்த நாடுகள். கடந்த சில வாரங்களாக இரு தரப்பிலும் பதற்றம் உச்சக்கட்டத்தை எட்டியுள்ளது. ஈரானின் ஆக்ரோஷம், இஸ்ரேலின் பாதுகாப்பு இரண்டும் தன்னை நிரூபிக்க முனைகின்றன. இஸ்ரேல் தனது Iron Dome missile defence system மூலம் தாக்குதல்களை தடுத்தது. மாறாக இஸ்ரேலின் எதிர்வினை தெற்கு ஆசியா முழுவதும் அதிர்வலை ஏற்படுத்தியுள்ளது. போர் என்பது வெறும் இரு நாடுகளுக்குள் அல்ல, உலக அரசியலின் சமநிலையை குலைக்கக்கூடிய ஒன்று. இனி என்ன நடக்கப் போகிறது? ஒரு பெரிய போர், இல்லை சமாதான பேச்சுவார்த்தையா? உங்களுக்கே தெரியுமா? ஒரு மிசைல் போர் உலகப் பொருளாதாரத்தையும் எரிசக்தி விலையையும் மாற்றும் சக்தி கொண்டது. இந்த காட்சிகள் தாங்க முடியாதவை. ஆனால் உண்மை. இது வெறும் செய்திகள் அல்ல, இது மனிதத்தின் எதிர்காலம். இது மாதிரி இன்னும் இன்னும் சுவாரஸ்யமான வீடியோகள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. அதனால் மறக்காமல் TAC சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் அழுத்துங்க.